வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, சூரிய கிரகணமும் சனி அமாவாசையும் ஒன்றாக இணைந்த இந்த நாளில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்தது என தெரிஞ்சுக்கொள்ளணுமா? அது மட்டும் இல்லைங்க, சூரிய கிரகணத்தின் என்னென்ன அற்புதங்கள் நிகழுது என்பதை பற்றிய தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, சனி அமாவாசையாக இருப்பதால் ஐந்து ராசிகளுக்கு பணமழை கொட்டுன்னே சொல்லலாம். இது பற்றிய தெளிவான பதிவினை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதவங்களாக இருந்தாலும் நம்ம சேனலுடைய பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுல முதல் சூரிய கிரகணம் வருகின்ற இரு மார்ச் இருபத்தொன்னு தேதி நிகழ்ந்திருக்கு. இந்த நாளில் சனி பகவான் தனது ராசியை மாற்ற இருக்காரு. இப்படி அரிய நிகழ்வுகள் இந்த நாளை அரங்கேறியிருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா நடக்க போகும் சூரிய கிரகணம் பகுதி சூரிய கிரகணமாக இருக்குமா. இந்த நிகழ்வு சனி அமாவாசையாக நிகழப்போகுது. அதே போலதான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி அடைவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில சனி அமாவாசை அன்று ஏற்படும் சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா எந்த ஐந்து ராசிகளுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குதுன்னு நாம தெரிஞ்சுக்க போறோம். முதலாவதாக வரக்கூடிய ராசி தான் மேஷம். இந்த சூரிய கிரகணம் மேஷ ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக சுப பலனை தரக்கூடியதாக இருக்குது. சூரிய கிரகணத்துல நல்ல பலன்களால நிதி மேம்படும், பொருளாதார வலுவடையும், அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை நீங்க பெறுவீங்க. இதனுடன் பார்த்தீங்கன்னா செலவுகள் குறைய தொடங்கும். மாணவர்களுக்கு சாதகமான நேரமாகவும் இருக்கும். காதல் வாழ்க்கையில புதிய உற்சாகம் ஏற்பட இருக்கும். அடுத்ததாக வரக்கூடிய ராசி தான் கடக ராசி. இந்த வருடத்துல முதல் சூரிய கிரகணமும் சனியுடைய ராசியும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு மங்கள பலனை தான் அளிக்குது. வேலை வணிகத்துல நிதி முன்னேற்றம் காணப்படும். தொழில நிதி மேம்படும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீண்ட காலமாக நடைபெறும் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். அலுவலகத்துல பண்ணிட்டீங்கன்னா பணி பாராட்டப்படும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். துலாம் ராசி நண்பர்களுக்கு சூரிய கிரகணத்தால துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பாக மாறும். திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நிதி முதலீடு பெரும் லாபத்தை தரும். பணியிடத்துல பணி பாராட்டப்படும். புதிய வருமான வாய்ப்புகளுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக வரக்கூடிய நான்காவது ராசியாக தான் மகரம் அமைஞ்சிருக்குது. சூரிய கிரகணமும் சனி பெயர்ச்சியும் மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமாகவே இருக்குதுங்க. தொழில ஆதரவு கிடைக்கும். வேலையில பார்த்தீங்கன்னா நல்ல செய்தி கிடைக்கலாம். மூதாதையர் சொத்துக்களால ஆதாயம் உண்டாகும். சொத்து வாகனம் வாங்குவது சூழ்நிலைகள் உருவாகும். இறுதியாக வரக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கும் சூரிய கிரகணமும் சனி பெயர்ச்சி சேர்க்கையால மங்களகரமான பலன் கிடைக்க போகுது. சனி பகவானோட சிறப்பு ஆசி உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துல நிதி நன்மை கிடைக்கும். மன அழுத்தம் குறையும். தம்பதி வாழ்க்கையில மகிழ்ச்சி நிலவும். பயிற்சி, சனி அமாவாசை, சூரிய கிரகணம் ஆகிய அனைத்துமே நான் ஒரு நாள நிகழ்ந்திருக்குது. அதனால தான் அமாவாசை விரதம் இருப்பவங்களுக்கு கிரகணத்தன்று தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படி கொடுக்கலாம் என்றால் எந்த நேரத்தில் கொடுக்கணும், எந்த மாதிரி விரதம் இருக்கணும்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆண்டிற்கான முதல் சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா இந்த நாள் நிகழ்ந்திருக்குது. நான் சனிக்கிழமையில வரும் பங்குனி அமாவாசை தினம்தான். அது சனிக்கிழமையில சனி பயிற்சி அன்று அமாவாசையும் சேர்ந்து அமைந்திருப்பதால பித்ருதோஷமும் கர்ம வினைகளிலிருந்து விடுபடுவதற்கான மிக முக்கியமான நாளாகவே சொல்லியிருக்காங்க. சனிக்கிழமையில வரும் அமாவாசையில பித்ருக்களுக்கு தர்ப்பணம் அளிப்பது மிகவும் சிறப்பானது. பித்ருக்களுடைய ஆசையை மட்டும் இல்லைங்க, சனி பகவானுடைய அருளையும் பெற்றுத்தரக்கூடியது. இதனால தான் சனி பகவானால ஏற்படும் தீய தாக்கங்களுக்கு குறையும் என்று நம்பிக்கை இருக்குது. அமாவாசை நாளில் சூரிய கிரகணம் இணைந்து வருவதால தான் தர்ப்பணம் கொடுக்கலாமா, கிரகண நாளில் எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும் என்பதால் பலருக்கு சந்தேகம் இருக்குது. ஆனால் சனி அமாவாசையில எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இருபத்தொன்பதாம் தேதி மார்ச் இந்திய நேரப்படி பார்த்தீங்கன்னா பகல் இரண்டு இருபது மணிக்கு துவங்கி மாலை நாலு பதினேழு மணிக்கு உச்சமடையுது. மாலை ஆறு பதினைந்து மணிக்கு கிரகணம் நிறைவடையும்னு சொல்லப்பட்டிருக்குது. மார்ச் இருபத்தெட்டாம் தேதி இரவு ஏழு இருபத்தைந்து மணிக்கு அமாவாசை திதி துவங்கியிருக்குது. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி மாலை ஐந்து பன்னெண்டு மணி வரை இருக்குது. தர்ப்பணம் கொடுப்பவங்க சூரிய உதய நேரம் துவங்கி உச்ச பொழுது வரை கொடுக்கலாங்க. பகல் பன்னெண்டு மணிக்கு பிறகு செய்யப்படும் தர்ப்பண காரியங்களை சூரிய பகவானும் முன்னோர்களுக்கு ஏற்பதில்லைன்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே போல பார்த்தீங்கன்னா ராகு காலம், யமகண்டம் ஆகிய நேரங்களை தவிர்த்து தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பானது. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமையில வந்திருக்கிறதால காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை ராகு காலமும், பகல் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை யமகண்டம் இருக்குது. கிரகணம் பக பகல் பார்த்தோம்னா இரண்டு இருபது மணிக்கு மேலே தான் துவங்குது. இதனால் கிரகணத்திற்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு தொடர்பு கிடையாது. காலை நேரத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வழிபாடு செய்வதை வழக்கம் போல செய்திடுங்க. பிற்பகல கிரகணம் நேரத்தில் மந்திர ஜபம் போன்றவற்றை செய்வது சிறப்பான பலன்களை அளிக்கும். தர்ப்பணம் கொடுப்பவங்க காலை ஒன்பது முதல் பத்து மணி வரையிலான நேரத்தை தவிர்த்து பகல் பன்னெண்டு மணிக்கு மேலே எப்போது வேணுமான தர்ப்பணத்தை கொடுத்துங்கோங்க. இல்லை போட்டு படைப்பவங்க பகல் ஒன்று இருபத்தைந்து மணிக்கு முன்பாக வழிபாடு செய்து விடுங்க. அமாவாசை விரதம் இருப்பவங்க பகல் இரண்டு மணிக்கு முன்பாக காகத்திற்கு உணவு வைத்துவிட்டு அவர்களுக்கு உணவு சாப்பிட்டு முடித்து விடுங்க. கர்மாக்களுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் தான் கிரக வந்து சனி பகவான். பொறுப்பு, ஒழுக்கம், வாழ்க்கை ஒழுங்காத அமைவதற்கு காரணமாக இருக்கக்கூடியவரோ இந்த சனி பகவான் தாங்க. சனி பகவான உரிய சனிக்கிழமையில சனி பெயர்ச்சியும் முன்னேறுகளை பெறுவதற்குரிய நாளாக அமாவாசை இணைந்து வந்திருக்குது. அது இது சிறப்புக்குரிய நாள் தாங்க. சனிக்கிழமையில வரும் அமாவாசையில சனி பகவானும் சிவபெருமானை வழிபடுவது சிறப்பு. இந்த நாள்ல சிவபெருமானின் அருளையும் சனி பகவானின் அருளையும் பெறுவது அவசியங்க.
இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணங்கள் செய்வதாலும் சனி பகவான் சிவபெருமானை வழிபடுவதாலும் கர்ம வினைகளும் பாவங்களும் நீங்குதுங்க. முந்தைய பிறவிகளை செய்த பாவங்கள் குறைவதாலே தற்போதுள்ள துன்பங்களும் பிரச்சனைகளும் இருந்து விடுபட முடியும். சனிக்கிழமையில பார்த்தீங்கன்னா வழக்கமாக செய்யும் சனி பகவான் வழிபாட்டுடன் கூடுதலாக தான் சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்வதாலே அதில் அதிக அளவில் நன்மைகளை நாம் பெற முடியும். சனிக்கிழமையில வரும் அமாவாசையில் பார்த்தீங்கன்னா அன்று நீங்கள் கருப்பு எள், கருப்பு நிற போர்வை, உளுந்து பருப்பு உள்ளிட்ட பொருட்களை ஏழைகளுக்கு தானமாக அளிப்பது சிறந்தது. இந்த நாளில் அரச மரத்தை ஏழு முறை சுற்றி வந்து அரச மரத்திற்கு முன்பாக நல்லெண்ணெய் ஊற்றி அகல் விளக்கு ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை அளிக்கும். அதோடு சில மந்திரங்களையும் இந்த நாளில் சொல்லுவது சிறப்பு. அமாவாசை பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேர் நல்ல நாளாக நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அன்று தான் முன்னோர்களுக்காக தர்ப்பணம் கொடுக்குறாங்க. தர்ப்பணம் கொடுக்கும் நாளில் தான் சுப காரியங்களை செய்யக்கூடாதுன்னு பலருடைய எண்ணமாகவே இருக்குதுங்க. ஆனால் வடக்கு பகுதியில் இப்படி யாருமே கருதுறது கிடையாதான். இந்த அமாவாசை தினத்துல தான் கடை திறப்பது, புதிய வண்டி வாங்கி இருக்கிறேன், நிலம் பத்திரம் செய்திருக்கிறேன் என்று கூறுபவங்களும் நிறைய பேரை நம்ம பார்க்க முடியும். ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா அமாவாசை நல்ல நாள்னு பலரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அமாவாசை தினத்துல தான் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்றையொன்று சந்தித்து கொள்வதுங்க. அன்று முன்னோர்கள் புண்ணிய லோகத்திலிருந்து பூமிக்கு வருவாங்க. தங்களது தலைமுறைகளை சூட்சமமான முறையில தான் கண்காணிப்பாங்களாம். அல்லது அவர்களுடைய வாரிசுகளான நாம் துவங்கும் காரியங்கத்துல கரிசனத்தோடு பார்ப்பாங்க, ஆ ஆசீர்வதிக்கவும் செய்வாங்களாம். பிதுர் தேவதைகள் என்ற முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தினத்துல புதிய காரியங்களை துவங்கினாலே நிச்சயம் நல்லதே நடக்குங்க. அன்று நற்காரியங்கள் செய்வதால தீங்கு என்றும் ஏற்படாது. முன்னோர்கள் வந்து பூமிக்கு வரும் தினம் என்பதால தான் அது நல்ல நாளுன்னே சொல்லலாம். இந்துக்களை பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மாசி அமாவாசை மிகவும் சிறப்புடைய அமாவாசைகள். முன்னோர் வழிபாட்டுக்கு மிகவும் சிறந்த நாள் தான் அமாவாசை. இது அனைத்து மதத்திற்குமே பொருந்துங்க. அமாவாசை என்று உலகை இயக்க சூரியனுமே சந்திரனும் ஒன்று சேர்வதால தான் ஒரு இந்த சக்தி ஏற்படுது. அமாவாசை என்று பிறக்கும் குழந்தைகளுடைய மூளையுமே பிற்காலத்துல பார்த்தீங்கன்னா அதீத வேலை செய்யணும் விஞ்ஞானிகளும் நிரூபித்திருக்காங்க. அமாவாசையில விபத்துக்கள் கூடுதலாக ஏற்படுவதாக தான் ரிஷ விஞ்ஞானிகள் கூறியிருக்காங்க. ஜோதிட ரீதியாக அமாவாசை நிறைந்த நாள்ல அநேகமானவர்கள் அமாவாசையில மோதிரம் செய்து போட்டுக்குவாங்க. சூரிய கலையும் சந்திர கலையும் சேர்வதால தான் சுமு முழு எனும் நெற்றிக்கண் பலப்படுது. அதனால தான் அமாவாசையில சாஸ்திரங்களை மந்திர ஜபம் ஆரம்பிக்கின்றாங்க. கடலை நீராடி தங்களுக்கு ஏற்பட்ட தோஷத்தையும் போக்கிக் கொள்வாங்க. அமாவாசை என்று பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதிகள் புதிய உத்வேகத்தை பெறுவதோடு குரு பூஜைகள் அதிர்ஷ்டமான பூஜைகளை நடத்துவாங்க.
சூரியனோ சந்திரனோ பூமியோ ஆகிய மூன்றுமே இந்த நாளில் ஒரே நேர்கோட்டில் வரும்போது தான் கிரகணம் ஏற்பட்டிருக்குது. பூமிக்கு சூரியனுக்கும் இடையில சந்திரன் கடந்து செல்லும் போது தான் சூரிய கிரகணம் ஏற்படுது. இந்த நிகழ்வின் போது தான் சூரியனுடைய ஒளியை சந்திரன் தற்காலிகமாக தடுக்கிறது. நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தின் போதுதான் சந்திர சூரிய ஒளிவட்டத்தின் வெறும் பகுதியை மறைத்து சந்திரனுடைய விளிம்புகளை சுற்றி சூரிய ஒளி போன்ற ஒரு வளைய போல தெரியுது. அதே நேரத்தில் பூமியில சில இடங்கள்ல நிழல் ஏற்படும். சூரிய கிரகணத்தின் போது முன்பும் பின்பும் குளித்து விடணும். அது போல தான் சூரியனை வெறும் கண்ணால பார்க்காதீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதீங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.